இதே மாதிரி லாபம் வருது. லாபம் வந்ததுன்னா இவன் அவர் வந்து கிளைம் பண்ணுறாரு அஞ்சு வருஷம் கழிச்சு எனக்கும் கொடு அப்படின்னு சொல்லி லீகல் நோட்டீஸ் அனுப்புறாரு. இவன் கொடுத்தா ஆகணும்.
கண்டிப்பாக
யாரும் இல்லையே, நீங்கள் வெளியிலேயே போகலை, நான் போகவே இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் பார்ட்னர்ஷிப் டீடை வந்து அதில் அந்த இடத்துல திருத்தம் கொண்டு வந்து கரெக்டாக then and தேர் அதை வந்து பண்ணால் தான் சரியாக இருக்கும். நிறைய பேர் உண்மையை சொல்லப்போனால் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கவங்க வந்து நிறைய சோம்பேறிலாம் இருப்பாங்க. இதை போய் அப்புறம் பார்த்துக்கலாம், இதை சார்ட்டர் அக்கௌண்ட்டை கொடுத்துருவாங்க பார்த்துக்கலாம், இதை வக்கீல்கிட்ட கொடுத்துருவாங்க பார்த்துக்கலாம், அவங்க பார்த்துக்குவாங்க இவங்க பார்த்துக்குவாங்க. கிடையவே கிடையாது. அவங்க பர்டிகுலர்லி அந்த பார்ட்னர்ஸ் உட்காந்து இந்த விஷயத்தை பண்ணாதான் ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு இந்த பார்ட்னர்ஷிப் டீட்டில் வந்து விட்டுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு பேருக்குள்ள அடிதடி தகராறு, எல்லா பிரச்சனையும் வரும், நஷ்டம்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகம் இருக்குது.
சார், அதே மாதிரி ஒரு பொதுவான கேள்வியும் சேர்த்து முன் வச்சிட்றேன். இப்போ ஒரு ஐந்து பேர் ஒரு நிறுவனத்தோட பார்ட்னராக இருக்கிறாங்க. அதில் ரெண்டு பேர் நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க, ரெண்டு பேர் பணத்தை போட்டு ஸ்லீப்பிங்கில் இருப்பாங்க, ஒருத்தர் ஆக்டிவ்லேயே இல்லாமல் இருப்பார். அப்படி இருக்கிற கம்பெனி சரியான வளர்ச்சியை பெறுமா சார்?
கண்டிப்பாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா பல நேரங்களில் பார்ட்னருக்குள்ளேயே சிறப்பான செயல் என்னென்னா வேலை செய்கிறத விட இன்னொருத்தவங்க வேலை செய்கிறத தொல்லை பண்ணாமல் இருந்தாலே அவங்களுக்கு நன்மையாக இருக்கும். ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து ஆரம்பிப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும். ஒருத்தர் கடுமையாக வேலை செஞ்சுட்டு இருப்பார், ஒருத்தர் வந்து அவர் குற்றம் கண்டுபிடித்தே பெயர் வாங்கும் புலவராக இருப்பார். அவர் வந்து குறை சொல்லிகிட்டே இருப்பார், நோண்டிக்கிட்டே இருப்பார். நீங்கள் அப்போது அது ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு, சும்மா இருக்கார் அப்படின்னா கூட அதுவும் ஒரு பெரிய நன்மை தான்.